சைவ மதம், வைணவ மதம், சௌராஷ்டிர மதம், புத்த மதம், கிறிஸ்துவ மதம், இஸ்லாமிய மதம், இப்படி எண்ணற்ற மதங்கள் இருக்குது. இந்த மதங்கள் எல்லாம் இந்த உலகத்துக்கு வந்தது எதற்கு? ஏதோ ஒரு பெரிய ஒன்று சொல்லத்தானே வந்திருக்கிறாங்க. அப்புறம் அதுக்குள்ளேயே நம்ம வெவ்வேறு வெவ்வேறையாக போயிட்டோம். அப்படி இல்லாமல் எல்லா மதங்களும் எதையோ ஒன்று சொல்ல வந்திருக்கிறது, அது எது என்று எங்களுக்கு போதித்தருளினார்கள். அப்போது வேதங்கள் கொடுத்தது நம்ம படித்து அந்த பயன் அடைவதற்காக. நாம் என்ன பண்ணுறோம்? சாமி ரூமில் வச்சு கும்பிட்றோம். இப்போ நம்ம படிக்கிற கல்வி எதுக்காகும்னா பொருள் மயக்கம், சம்பாதிக்கணும், வீடு கட்டணும், கார் வாங்கணும், இதானே.
ஆமாம்.
வேற என்ன பண்ணிட முடியும்? அதை வச்சு என்ன வேற ஏதாவது பண்ண முடியும்? அப்போ அதை சொல்ற ஐயா, அவங்க எந்த காலம், ஏன் பத்திரகிரியார் எந்த காலம்? அவர் சொல்ற, பொய்க்கேள்வியை கற்று பொருள் மயக்கம் கொள்ளாமல் மெய்க்கல்வியை கற்று உன்னை வந்து அடைவது எக்காலம் இறைவா. அப்போ உன்னை அடையணும் அப்படின்னா நான் மெய்க்கல்வியை கற்கணும். ஒருத்தர் இப்போ ஐஏஎஸ் படிச்சிருக்காரு, ஐஏஎஸ் முடிச்சிட்டார். கவர்மெண்ட் அவருக்கு என்ன வேலை தரலாம்? கலெக்டர் உத்தியோகம் கொடுக்கலாம். அதுக்கு பதிலாக கவர்மெண்ட் அவருக்கு பியூன் வேலை கொடுத்தா எப்படி இருக்கும்? அவர் படித்த அறிவை வீண் பண்ண மாதிரி ஆகும் அல்லவா? அப்படி இறைவன் மனிதனுக்கு ஆறாவது அறிவுங்கிற அழியாத மிகப்பெரிய ஒரு சொத்தை இறைவன் நமக்கு கொடுத்திருக்க, அந்த ஆறாவது அறிவை வச்சு நம்ம என்ன வேலை செய்கிறோம்?
ஐபிசி மெய்யன்பர்களுக்கு வணக்கம். மெய்வழி சாலை சம்பந்தமாக, மெய்வழி சாலை ஆண்டவர் சம்பந்தமாக நிறைய பேரை சந்திச்சு உணர்வுபூர்வமாக உணர்ச்சிபூர்வமாக நிறைய விஷயங்களை தெரிஞ்சுட்டு வரோம். இன்றைக்கி அது சம்பந்தமாக இன்னும் கொஞ்சம் கூடுதல் தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம கூட சாலை மணி ஐயா இருக்கார். வணக்கம்
வணக்கம். வணக்கம். என்னுடைய பெயர் சாலை மணி. எங்களுடைய குருநாதர் எனக்கு வைத்த நாமம். நான் ஈரோட்டை சேர்ந்தவன். இங்கே வந்து இங்கே மெய்வழிச்சாலைக்கு வந்து நாங்கள் ஐம்பத்தி ஐந்து வருடங்களாக நாங்கள் இங்கே.
ஐயா. உள்ள நான் நிறைய இடம் போய் பார்த்தேன். ஒரு இடத்துல வந்து பொல்லா பிணி நீக்கும் பிறந்தவ பள்ளி அப்படின்னு போட்டிருக்காங்க. இங்கே ஒரு பெரிய விஷயத்த சொல்லி கொடுக்குறாங்க, சாகக்கலையை சொல்லி கொடுக்குறாங்க, மரணமில்லா பெருவாழை பற்றி சொல்லுவாங்க. ஆனால் பள்ளின்னு பேர் வைக்க காரணம் என்ன?
மெய்வழிச்சாலை என்பது ஒரு பெரிய யூனிவர்சிட்டி. அதாவது இன்னைக்கு எத்தனையோ காலேஜஸ் போய் படிக்கிறோம், என்னவோ படிக்கிறோம். இப்போ எம்பிபிஎஸ் படித்தா அதை பற்றி ஒரு நாளில் நீங்கள் சொல்லுங்கள் தெரிஞ்சுக்கிறேன்னு முடியுமா? ஒரு டாக்டரை போய் நீங்கள் ஒரு நாளில் சொல்லலாம். அதுபோல் இது ஒரு பெரிய விஷயம். நீங்கள் இதில் வந்து கேட்குறதுல எனக்கு ஒரு மட்டற்ற மகிழ்ச்சி எனக்கு. அதாவது இந்த யூனிவர்சிட்டியில் அனந்தர்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க, சிவப்பு கஷாயம் கட்டி இருந்திருப்பாங்க. நாங்கள்லாம் அவருடைய வாரிசுகள். நாங்களும் அதில் பயின்றுக்கிட்டு தான் வர்றோம், அவங்களும் இன்னும் பயின்றுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த யூனிவர்சிட்டியில் என்ன கற்றுத்தர்றாங்க அப்படின்னு சொன்னால், சைவ மதம், வைணவ மதம், சௌராஷ்டிர மதம், புத்த மதம், கிறிஸ்துவ மதம், இஸ்லாமிய மதம், இப்படி எண்ணற்ற மதங்கள் இருக்குது. இந்த மதங்கள் எல்லாம் இந்த உலகத்துக்கு வந்தது எதற்கு? ஏதோ ஒரு பெரிய ஒன்று சொல்லத்தானே வந்திருக்கிறாங்க. அப்புறம் அதுக்குள்ளேயே நம்ம வெவ்வேறு வெவ்வேறையாக போயிட்டோம். அப்படி இல்லாமல் எல்லா மதங்களும் எதையோ ஒன்று சொல்ல வந்திருக்கிறது, அது எது என்று எங்களுக்கு போதித்தருளினார்கள். பதினெட்டு சித்தர்கள், அறுபத்தி மூணு நாயன்மார்கள்லாம் நமக்கு ஒரு மிகப்பெரிய பொக்கிஷங்கள். அவங்கள பார்த்தீங்கன்னா திருவாசகம், திருமந்திரம், திருப்புகழ், தேவாரம், திருவருட்பா, திருக்குறள், அவ்வை பிராட்டியாருது, பதினெண் சித்தர் ஞானக்கோவை, முருகப்பெருமான் அருளியது, இப்படி எண்ணற்ற வேதமாமுறைகள் நமக்கு தமிழில் பெரியோர்கள் நமக்கு இறக்கி அருளியிருக்கிறாங்க. அதில் எல்லாம் ஏதோ ஒரு கருத்தை சொல்ல வருது. அப்படிங்கும் பொழுது இப்போ உதாரணமாக நான் கேட்குறேன்னா, இப்போ இந்த பள்ளின்னு கேட்டீங்க, அதுக்காக சொல்ல வர்றேன். அது கல்வியில் இரண்டு கல்வி இருக்குதுங்க. அதாவது மெய்க்கல்வி என்றும் பொய்க்கல்வி என்றும். நான் சொல்லலை, பெரியவங்க சொல்கிறாங்க. அதாவது அந்த காலத்தில் குருகுல கல்வின்னு ஒன்று இருந்தது பழைய காலத்தில். இப்போ அர்ஜுனர் இவங்கெல்லாம் குருகுல கல்வி பயின்றவங்க அல்ல, ராமபிரான் இவங்கெல்லாம் குருகுல கல்வியிலேருந்து பயின்று அந்த இறைவனை அடைவதற்கான அந்த கல்வியை கற்று வந்தாங்க. இன்றைக்கி கல்விங்கிறது ஒரு வியாபாரமாக போச்சுங்க. இன்றைக்கி காலகட்டம் அப்படி மாறிக்கிச்சு. இன்றைக்கி யாருமே அந்த பெரியோருடைய வேதங்களுடைய நன்னெறிகளை சொல்வதற்கு இல்லாமல் மாறி போய்விட்ட ஒரு காலகட்டம். அப்படி போன காலகட்டத்தில் எங்களுடைய குருநாதர் அந்த கல்வியை எங்களுக்கு வந்து போதித்தருளினார்கள். அந்த கல்வியினுடைய பயன் என்ன? சும்மா போதிச்சாங்கன்னா படிச்சுக்கிட்டு போகிறதுனா இப்போ வெளி உலகத்துலேயும் படிக்க இங்கேயும் படிக்க அப்படி அல்ல.
இது என்ன வித்தியாசங்க மெய்க்கல்வி பொய்க்கல்வி?
அதான் இப்போ நான் சொல்கிறது. அப்படின்னு சொன்னால் வள்ளுவ பெருந்தகை அவர்கள் இந்த உலகத்திலேயே கிறிஸ்டின் மதம் தான் பெரிய மதம் இல்லையா, முஸ்லீம்ஸ் எல்லாம். ஆனால் ஒரு அவங்க வேத நூலை உலக பொதுமறையாக கொண்டாந்துருக்கலாம். வள்ளுவருடைய ஒரு சும்மா ஒரு ஒரு ஒன்றரை வரி இதை அதில் என்ன இருக்குன்னு இந்த உலக பொதுமறையாக ஒரு டிக்ளேர் பண்ணியிருக்காங்க இல்லையா, அப்படின்னா அது எவ்வளோ ஒரு பெரிய ஒரு வேதமாக இருக்கும் அப்படின்னா. ஏன்னா அவர் பொய்யாமொழி புலவர், பொய் சொல்கிறவர் அல்ல. அதே மாதிரி தெய்வ புலமை திருவள்ளுவர், இறைவனுக்கு ஒப்பா அவரை வந்து நம்ம பார்க்குறோம். கற்றதுக்கு ஒரு பயன் வேணுமப்பா. அது என்ன? கல்வி கற்றதுக்கு ஒரு பயன் இருக்கணும். என்ன அப்படின்னு சொன்னால், கற்றதனால் ஆய பயன் என்கொள். கற்றதனால் ஆய பயன் என்ன இருக்கணும் அப்படின்னு சொன்னால், வாலறிவன். வாலறிவன்னா இறைவன். வாலறிவன் நற்றாள் என்று சொன்னார்கள். நற்றாள் என்றால் இறைவனுடைய திருப்பாதம். அந்த திருப்பாதத்தை, இறைவனுடைய திருப்பாதத்தை அடைவதற்குத்தான் ஒருவன் வந்து க படிக்கணும். அது அதுதான் பயன் அப்படி என்று அவர் தெளிவாக சொல்லிவிட்டார்கள். அப்போது கல்வியில் இரண்டு வகை. இப்போ நீங்கள் ஐயா என்ன படிச்சிருக்கிறீங்க?
B S C visual communication.
B S C படிச்சிருக்கிறீங்க. உங்கள் புக்ஸ் எல்லாம் வீட்டில் இருக்கா?
அது
இருக்கா? சரி. உங்கள் அப்பா எவ்வளோ படிச்சிருக்காங்க?
அவர் கம்மியாக தான் படிச்சிருக்காரு.
சரி. அவருடைய புக்கெல்லாம் இருக்கா இன்னும்?
இல்லை,
இல்லை. இப்போ அவர் படித்த கல்வி அவரோட போயிருச்சு.
ஆமாம்,
இப்போ நீங்கள் படித்த கல்வி உங்கள் ஜென்ரேஷனுக்கு வருமா?
வராது.
போச்சு இல்லை. இப்போ கல்விங்கிறது நிரந்தரமாக இல்லைங்கிறதுக்கு சொல்ல வர்றேன். நம்ம படித்த கல்வி நம்மளோட போயிடுது. இப்போ குமுதம், கல்கண்டு, வார இதழ் இதெல்லாம் வருது. அந்தந்த வாரம் வருது, அந்தந்த வாரம் குப்பைக்கு போயிடுது.
ஆமாம், அப்பப்போ போயிடும்.
இப்போ நம்மளது இருக்குது, கொஞ்ச நாளைக்கு எங்கேயோ மேலே கீழே வச்சுருப்போம், கொஞ்ச நாள் கழித்து குப்பைக்கு போட்டுருவோம்,
ஆமாம், அதை எடுத்து பார்த்தே பல வருஷம் ஆகுது.
முடிஞ்சு போச்சா?
ஆமாம்,
ஆனால் உங்ககிட்ட திருவாசகம், திருமந்திரம், திருப்புகழ், பகவத்கீதை இப்படியான வேதங்கள் இருக்கா?
இருக்குது.
அதெல்லாம் இப்படி குப்பையில் தூக்கி போட்டுருவோமா?
இல்லை, அதெல்லாம் பத்திரமா அளவாக சரியாக
நாம் எங்கேயா சாமி ரூம்லையாவது வச்சுருப்போம், அதை கொண்டு போய் போட்டுருவோமா?
போட மாட்டோம்.
அது பகவத்கீதை தோன்றி எத்தனை வருஷம் ஆச்சு? திருக்குறள் தோன்றி எத்தனை ஆண்டுகள் ஆச்சு? ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேலே ஆச்சு. திருவாசகம், திருமந்திரம், திருப்புகழ், எண்ணற்ற வேதமாமரைகள் எடுத்தீங்கன்னா அன்னைக்கு பெரியோர்கள் எல்லாம் ஏதோ ஒன்று பெருசாக கொண்டாந்து நமக்கு பெரிய ஒரு சொத்து கொடுத்துருக்குறாங்க. அது இன்னும் அழியாமல் இருக்குது. நம்மளதெல்லாம் அழிஞ்சு போச்சு. மெய்வழிச்சாலைக்கு இப்படி போகணும்னு ஒரு கைகாட்டி மரம் போடுறான். கைகாட்டின்னா என்ன சொல்கிறது, ஒரு வழி போடுறான்னு வச்சுங்க. நீங்கள் எப்படி இப்போ என்ன பண்ணுவீங்க?
அந்த வழியாக தான் போகணும்.
அந்த வழியே போன்னு சொல்கிறாங்க.
ம்
கைகாட்டி மரத்தை சுற்றி வருவீங்களா? வரமாட்டீங்கல்ல.
வரமாட்டாங்க.
அப்போது வேதங்கள் கொடுத்தது நம்ம படித்து அந்த பயன் அடைவதற்காக. நாம் என்ன பண்ணுறோம், சாமி ரூமில் வச்சு கும்பிட்றோம், படிக்கிறது இல்லை. சரி, அப்படிதான் திருவாசகம் திருமந்திரம் படித்தா நமக்கு புரியுதா? புரியல. அது தமிழில் இருக்கா ஹிந்தியில் இருக்கா? அப்புறம் எப்படி புரியாமல் போகும்?
ஐயா அதில் இன்னொரு நுட்பம் இருக்குங்களே, சொல்லும் வார்த்தையில் பொருள் உணர்ந்து சொல்வார்னு சொல்லி ஒரு சில போட்டுருக்கு.
அதைத்தான் சொல்றேன். அப்போ அந்த கல்வியை பயின்றிருந்தா தானே தெரியும், இல்லைன்னு தெரியாதே.
ஆமாம்
அந்த கல்வியை இங்கே போதித்து கொடுத்தார். அப்படி என்பதற்கு அதற்குத்தான் ஔவை பிராட்டியார் அதற்கு சாகா கல்வி என்று சொன்னார்கள். மற்றதெல்லாம் செத்து போகிற கல்வி. நம்ம படிச்சாலும் அப்பப்போ செத்து போச்சு, முடிஞ்சு போச்சு. அது வயிற்று பாட்டுக்கு. எவ்வளோ படித்தா ஐஏஎஸ் படித்தாலும் என்னதுங்க, வயிறு வளர்க்கறதுக்கு தான். ஆனால் வள்ளுவ நாயனார் சொல்லுவதோ இதனுடைய பயன் இறைவனை அடைவதுங்கிறாங்க. அப்போ ஏதோ கல்வியில் ரெண்டு தெரியுது. இந்த கல்வி சாகா, அதுக்கு பேர் சாகா கல்வி என்றும் உயிர்கல்வி என்றும் அது மெய்க்கல்வி என்றும் சொல்கிறாங்க. அந்த மெய்க்கல்வியினுடைய இதைத்தான் எங்களுக்கு எங்களுடைய குருபெருமான் இங்கே உருவாக்கி கொடுத்தார்கள். அதற்கு மெய்க்கல்வி கலாசாலை என்று பெயரிட்டார்கள். அதற்கு அவர்களே உபாத்தியாயராக இருந்து எங்களுக்கு போதனா சக்தி முறையில் எங்களுக்கு அந்த எல்லா சர்வ வேதங்களையும் எங்களுக்கு கற்றுக் கொடுத்தார்கள். நான் அந்த பள்ளிக்கூடத்தில் ரொம்ப காலம் நான் படித்தவர். அப்படி சொல்லிக் கொடுத்த எல்லா வேதங்களையுமே இன்னைக்கு எதை எடுத்து படித்தாலும் எங்களுக்கு வந்து தித்திக்கும். நீங்கள் எதை வேணாலும் சொல்லலாம். அப்படின்னா இன்னைக்கு அந்த இடத்துக்கு கொண்டாந்தாங்க. சரி, இந்த கல்வியினுடைய பயனை அன்னைக்கு பத்திரகிரியார் தெரியும் இல்லையா? பத்திரகிரி மகாராஜா பதினஞ்சு சித்தர்கள்ல ஒருத்தர், ஒரு பெரிய ஒரு மகாராஜா. அவங்க இறைவனிடத்துல ஒரு வேண்டுதல் வைக்கிறார். ஒவ்வொரு நிறைய அவருடைய இதில் இருக்குது. அதாவது புலம்பல்னு பேர் அதுக்கு, பத்திரகிரியார் புலம்பல்னு வரும். அதில் அவர் கேட்குறார், இறைவா, அவர் தான் பிரித்து காட்டுறார், இறைவா பொய்க்கல்வியை கற்று பொருள் மயக்கம் கொள்ளாமல். இப்போ நம்ம படிக்கிற கல்வி எதுக்காகும்னா பொருள் மயக்கம், சம்பாதிக்கணும், வீடு கட்டணும், கார் வாங்கணும், இதானே. வேற என்ன பண்ணிட முடியும்? அதை வச்சு என்ன வேற ஏதாவது பண்ண முடியும்? அப்போ அவர் சொல்ற, ஐயா அவங்க எந்த காலம், ஏன் பத்திரகிரியார் எந்த காலம்? அவர் சொல்ற, பொய்க்கல்வியை கற்று பொருள் மயக்கம் கொள்ளாமல் மெய்க்கல்வியை கற்று உன்னை வந்து அடைவது எக்காலம் இறைவா. அப்போ உன்னை அடையணும் அப்படின்னா நான் மெய்க்கல்வியை கற்கணும். அந்த குருகுல கல்வியில தான் ஒரு குரு மூலமாகத்தான் இறைவனை அடைவதற்கான கல்வியை பயில கற்றுக் கொடுத்தார்கள். இந்த கல்வியானது இன்னைக்கு வந்து வியாபார கல்வியாக போய்விட்ட ஒரு கடைசி காலம். சரி, இந்த கல்வி பயின்றால் இறைவனை அடையலாம் என்றால் இறைவனை அடைவதற்கான வழிமுறைகளை அந்த பகுதியில் சொல்றார். ஏன்னு சொன்னால் மிகப்பெரிய அரசர்களை எல்லாம் பட்டினத்தார் அதை குறிப்பிடுகின்றார்.
மிக இப்போ நான் உதாரணமாக கேட்குறேன், அதை சொல்லிட்டா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு நூறுரூபா நோட்டை உங்கள் கையில் கொடுத்துட்டு கிளின்னு சொன்னால் கிழிப்பீங்களா?
கிழிக்க மாட்டேன், கிழிக்க மாட்டேன்.
வாயில் சொல்லுங்கள், கிழிக்க மாட்டேங்க. ஆனால் ஒரு பத்து கோடி ரூபா அடிச்சு வச்சிருக்கிற, எவ்வளோ?
பத்து கோடி
நூறுரூவாய் கிளிங்க, நான் பத்து கோடி தரேன்னு என்னம்பிங்க?
அது கிழிச்சிடலாம் தான். பத்து கோடி கிடைக்குது.
கிழிச்சிருவோம் இல்லை?
ஆமாம்
இது இயல்பு தானே.
ஆமாம், இயல்பு தான்.
இப்போ புத்தர் யாரு?
அவர் மிகப்பெரிய ஞானி,
மிகப்பெரிய அரசர், அதுக்கப்புறம் ஞானி.
அரசர். ஆ சரி, அரசர் தான்.
முதல்ல அவர் யாரு? மிகப்பெரிய அரசர். அவருக்கு இல்லாத சுகபோகமா? அவர் அதுக்கு மேல ஏதாவது சம்பாதிக்கணுமா? வேற ஏதாவது தேவையா அவருக்கு? அப்பேற்பட்ட அரசன் எதை கண்டிருந்தா இவ்வளோ பெரிய அரசாட்சியை சாதாரணமாக விட்டுட்டு போனார். இப்போ அது நூறுரூவா நோட்டு மாதிரி ஆகி போச்சுல்ல. அப்போ இதை விட பிரம்மாண்டமாக ஏதோ பெரிய பேரின்பம் கிடைச்சங்காட்டி தான் இந்த சிற்றின்பத்தை அப்படி.
ஆமாம்
பட்டினத்தார் மிகப்பெரிய சொத்து உடைமை கொண்டவர்.
ஆமாம்
அவருடைய வீடெல்லாம் பங்களா, தொழிலதிபர், ஒரு அரசனுக்கு பணம் கொடுக்கக்கூடிய ஒரு தொழிலதிபர்.
ஆமாம், பெரிய தொழிலதிபர் அவர். ஆமாம்,
அவர் அப்படி விட்டுட்டு இப்படி எந்திரிச்சு போறாருன்னா
அதை விட பெரிய விஷயமா வேற ஏதோ ஒன்று பார்த்ததால அதை விட்டுட்டு வந்து ம்
கிடைச்சிருக்கல்லவா? அப்போ அதைத்தான் என்ன சொல்றாங்கன்னா, இந்த உலகத்துல பிறந்த மனிதன் எத்தனையோ உயிரினங்கள் இறைவன் படைத்தான். ஐந்தறிவு வரைக்கும் இருக்கு. நாம் ஆறாவது அறிவு பெற்ற மனிதர். நம்மளை உயர்திணை என்றும் மற்றதெல்லாம் அகிரிணை என்றும் இரண்டாக பிரிச்சிடறாங்க. இந்த உயர்திணைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆறாவது அறிவு பெற்றதுனால உயர்திணை, சரியா? அப்போ இந்த ஆறாவது அறிவு வச்சு மனிதன் என்ன செய்கிறான், மற்ற ஐந்தறிவு உடைய விலங்கினங்கள்லாம் என்ன செய்யுது, ரெண்டையும் நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா, ஒரு ஆடு மாடு யானை எல்லாமே சாப்பிடுது, தூங்குது, இனப்பெருக்கம் பண்ணுது. நாம் ஆறு அறிவு படைச்சு நாம் என்ன பண்ணுறோம்? சாப்பிட்றோம், தூங்குறோம், இனப்பெருக்கம். அதுக்கு ஆறாவது அறிவு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. எப்படி போல என்றால், ஒருத்தர் இப்போ ஐஏஎஸ் படிச்சிருக்கார், ஐஏஎஸ் முடிச்சிட்டார். கவர்மெண்ட் அவருக்கு என்ன வேலை தரலாம்?
கலெக்டர் வேலை.
கலெக்டர் உத்தியோகம் கொடுக்கலாம்.
ஆமாம்
அதுக்கு பதிலாக கவர்மெண்ட் அவருக்கு பியூன் வேலை கொடுத்தா எப்படி இருக்கும்? அவர் படித்த அறிவை வீண் பண்ண மாதிரி ஆகும் அல்லவா?
ஆமாம், கொடுங்க. அது
அப்படி இறைவன் மனிதனுக்கு ஆறாவது அறிவுங்கிற அழியாத மிகப்பெரிய ஒரு சொத்தை இறைவன் நமக்கு கொடுத்திருக்க, அந்த ஆறாவது அறிவு வச்சு நம்ம என்ன வேலை செய்கிறோம்? பியூன் வேலை மாதிரி சாப்பிட்றது, தூங்குறது, இனப்பெருக்கம் பண்ணுறது. இது அஞ்சறிவே போதும். அதுக்கு ஒன்றும் எக்ஸ்ட்ரா ஆறாவது அறிவு கூட செய்ய வேண்டிய அவசியம் இல்லை.
அவசியம்.
அப்போ ஆறாவது அறிவினுடைய இன்பம் என்ன, ஆறாவது அறிவினுடைய சிறப்பு என்ன, இதையெல்லாம் தெரிந்தவர்கள் தான், அறிந்தவர்கள் தான் சித்தர்கள் என்றும் முத்தர்கள் என்றும் யோகிகள் என்றும் பாரவான்கள் என்றும் இந்த உலகத்தில் அவதாரம் செய்து வந்தார்கள். அப்படி வந்த அவர்கள் அந்த பேரின்ப நிலையை பெற்று யான் பெற்ற இன்ப பெருக வையகம் என்கிறார்கள். அதை வடலூர் வள்ளல் பெருமான் சொல்லும் பொழுது, ஐயா இந்த உலகத்தில் பிறந்து வந்துட்டோம், இனி இப்படி ஒரு பிறவி கிடையாது.
ம்
நாம் என்ன நினச்சிக்கிறோம், இந்த உலக வாழ்க்கையை தான் பெருசாக நினைக்கிறோம். இது அல்ல, இன்னொரு வாழ்க்கை இருக்கு என்று அவர் சொன்னார். அதே அவ்வை பிராட்டியார் எடுக்கும் பொழுது ஒரு மனிதனுடைய பிறவி எவ்வளோ அற்புதமானதுன்னு சொல்லி வர்றாங்க. அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது.
ம்
ஒரு ஒரு பெரியவங்க ஒன்றை சொன்னாவே அது ஸ்ட்ராங்கு. திரும்ப திரும்ப அழுத்துனாங்கன்னா அதை சொல்கிறாங்க அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதிலும் கூன் குருடு செவிடு பேடி நீங்கி பிறத்தல். அப்போ இப்படியெல்லாம் நமக்கு ஒரு வாழ்க்கையை கொடுது. க அப்புறம் சொல்கிறாங்க கல்வியும் நாணமும் நைத்தல். கல்வி இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்களா என்ன கல்வின்னு?
இந்த கல்வி தான் சொல்லியிருக்காரு.
இந்த கல்வி கிடைச்சாதான் ஞானம் கிடைக்கும். அந்த கல்வி படிச்சு ஞானம் எப்படி வரும்? சரியா? அப்போ கல்வி நாணமும் நயத்தல் அரிது. அப்படி கல்வியும் நாணமும் நயந்த காலையும் நீங்கள் அந்த வானவர் நாடு வழி திறக்கும்னாங்க. இறை இறைவனோடு நீங்கள் போறதுக்கு அந்த வானவர் நாடு வழி திறக்கும். தானமும் தவமும் தான் செய்வாராயின் வானவர் நாடு வழி திறக்குமே என்றார்கள். அப்படின்னா இது ஏதோ ஒரு கல்வியினுடைய மிகப்பெரிய ஒரு தத்துவ. இந்த கல்வி பயின்றுதான் நாம் அந்த இறைவனை அடைய வேண்டும் என்று எல்லா மகான்களும் எல்லா எல்லாம் வந்த வந்த பெரியோர்களெல்லாம் ஏதோ ஒன்று சொல்லிட்டு போயிருக்கலாம். ஏன் கிரந்தங்களாக எழுதி வைத்து சென்றார்கள்? பாடல்களாகவும் கிரந்தங்களாகவும் நமக்கு எடுத்து ஏன் கொடுத்துட்டு போனாங்க? அதை ஏன் நான் பாதுகாத்து வச்சிருக்கோம் ரெண்டாயிரம் வருஷமா அப்படின்னு சொன்னா நாம் அதன் வழி நடப்பதற்கு தான். அதனால தான் சொன்னேன், ஒரு கைகாட்டி மரம் படிக்க ஆரம்பிச்சா அது போறதுக்கு இல்லை, சுற்றி சுற்றி அதை வச்சுக்கிட்டு கும்பிட்டா பிரயோஜனம் இல்லை. அதன்படி படித்து நாம் நடப்பதற்குத்தான் எல்லா வேதங்களுமே வந்தது.
ஒரு வாழ்க்கை முறை கையேடு மாதிரி.
ஆமாம், அது வந்து இறைவனை அடையக்கூடிய கல்விங்கிறாங்க. அப்போது உலகத்தில் அது இப்போ பார்த்தீங்கன்னா அவர் நான் சொன்ன மாதிரி பட்டினத்தார் பெ பெரிய அரசர், பத்திரகிரியார் பெரிய மகாராஜா. அதே பட்டினத்தார் ஒன்று குறிப்பிடுறார், அப்பா இந்த உலகத்தில் நீங்கள் பிறந்து வந்தீங்களே, இப்படி அவர் அரிய மானிட பிறவி எடுத்து வந்து நீங்கள் வந்து எப்படி இருக்கிறீங்க அப்படின்னா பார்க்குறீங்க, கவனிக்கிறீங்க, செத்து போகிறவனை பார்க்குறீங்க, நாளைக்கு நமக்கு இப்படி ஒன்று வந்துடாதான்னு நினைக்க மாட்டேங்கிறீங்களே. அதை விடுங்க, பெரிய பெரிய மன்னர் அலெக்சாண்டர் இருக்கிறார், இறந்துட்டார், ரெண்டு கையை சவப்பெட்டியை வச்சு நான் ஒன்றும் கொண்டு போகல இந்த உலகத்துன்னு தெரிவிக்கிறார், டிக்ளேர் பண்ணுறாரு. அப்போ இதையெல்லாம் பார்த்து கூட உனக்கு அறிவு இல்லையான்னு சொல்லிட்டு ஒரு பாடல் எழுதுறார்.
ஆமாம், புத்தருக்கும் கேள்வி எடுத்து இந்த இடத்துல தான்.
அப்போ ஒரு பாடல் எழுதுறார், என்ன சொல்றார்? முடி சார்ந்த மன்னரும் மிகப்பெரிய அரசனும் முடி சார்ந்த மன்னரும் கடைசியில் ஒரு பிடி சாம்பலாய் போவதும் கண்டு, நீ ஒரு கடைசியில் ஒரு சாம்பலா போயிடுறாரு அரசனா இருந்தாலும், போவதும் கண்டு பின்னும் இந்த படி சார்ந்த வாழ்வையே நினைப்பதல்ல. படி சார்ந்த இந்த உலக வாழ்க்கையே பெருசாக நினைக்கிறது இல்லாம இல்லையா, இந்த படி சார்ந்த வாழ்வையே பெருசாக நினைப்பதல்லால் பொன்னி அம்பலவாணர் அடி சார்ந்து, பொன்னி அம்பலவாணர்னா சிவபெருமான், பொன்னி அம்பலவாணர் அடி சார்ந்து அந்த வீடு பேறு பெறலாம்னு ஒருவரும் எண்ணுவார் இல்லையாப்பா. என்ன கவலையா இருக்கும். அதை அவர் ரொம்ப டிக்ளேர் பண்ணி சொல்றாங்க. அப்படி எல்லாம் வாழ்க்கை. அதாவது இப்போ ஒரு கொரோனா வந்துருச்சு, அடுத்த கொரோனா ஒன்று வரப்போகுது, பெரிய பாதிப்பாக போகுது, எல்லாம் போய் தப்பிச்சுக்குங்க.
ம்
இது மாதிரி கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் இதுக்கு மருந்து கொடுக்குறாங்கன்னு சொன்னால் நீங்கள் இன்னைக்கு காலையில் ஒரு பத்து மணிக்குள்ள போய் வாங்கினா தீர்ந்து போயிடும். நம்ம என்ன பண்ணுவோம்?
ஆமாம், அடிச்சு பிடிச்சி போ.
அப்புறமா போய் போவோம்னு சொல்லுவோமா? அடிச்சு பிடிச்சி அந்த தலை மேலே ஏரியா போய் உளுந்து வாங்கிட்டு வந்து சாப்பிடுவோம் இல்லை?
ஆமாம், நம்ம தப்பிச்சுக்கணுமே.
எதுக்காக? உயிர் தப்பணும். இது தெரியுது இல்லை? அதைத்தான் பட்டினத்தார் கேட்கிறார்.
இன்னொருத்தர் செத்து போகிறத பார்க்குற, உனக்கு அந்த சாவு வருமேன்னு ஏப்பா நீ நினைக்க மாட்டேங்கிற? அதிலிருந்து தப்பிச்சுக்கிறது தானே அறிவு கொடுத்தான் இறைவன். நீ எப்பொழுதும் சாவக்கூடாது, நோய் நொடி வரக்கூடாது, நல்லா இருக்கணும், இளமையாக இருக்கணும்னு எல்லாம் நினைக்கிற நீ ஏன் செத்து போகிறதுன்னு வருதுன்னு நீ அந்த எண்ணம் வர மாட்டேங்குது அப்படின்னு ரொம்ப கவலையாக சொல்கிறார். அதை வந்து எப்படி கேட்குறாரு பாருங்க. அதுக்கு என்ன நீ ப்ரீகாஷன் எடுத்துக்கிட்டேன்னு கேட்குறார். என்ன வகை செய்தோம் யமதூதன் வந்தாக்கால். ஒரு நாள் யமன் வந்துருவானே, பொய்யா சொல்லலை அவங்க, சத்தியமாக சொல்கிறாங்க.
ம் ம் ம்
எதை சொல்கிறாங்க? யமன் வந்துடுவான். இவன் சொல்கிறான் யமன் ஒருத்தன் ஏது செத்தா, அதல்ல, செத்ததுக்கு அப்புறம் தான் வாழ்க்கைங்கிறாங்க எல்லா பெரியவர்களும். அதனால இன்னைக்கு அவங்களெல்லாம் ஜீவ சமாதி கட்டி வணங்கிக்கிட்டு இருக்கிறோம். நம்ம அப்பா அம்மா செத்தா அந்த சுடுகாட்டுக்கு போகிறதில்ல, பயப்படுறோம். இன்னைக்கு அவங்கெல்லாம் வாழ்கிறாங்கன்னு சொல்கிறோம். இது நமக்கு நல்ல பிரத்யட்சமாக தெரியுது.
ஆமாம்.
அவங்க இதாயிட்டா மரணிச்சிட்டா அவங்கள வந்து ஜீவ சமாதி என்றும் அவங்க முக்தி நிலை அடைஞ்சிட்டுன்னு சொல்கிறோம். ஆனால் நம்ம என்ன சொல்கிறோம்? செத்து போயிட்டோம், சுடுகாடு, எழவு, தீட்டுன்னு நம்மளை போ. அப்போ ரெண்டு சாவுல ரெண்டா போயிடுச்சே. பின்ன என ஒட்டானை பேய் நெஞ்சேங்கிறார்.
ம்
நம்மளைய அலைவாஞ்சிக்கிட்டு இருக்கிற நெஞ்சா அவர் சொல்றார். பின்ன என ஒட்டானை பேய் நெஞ்சே சொன்னபடி கேள். அவர் பட்டினத்தார் அப்படி கதறார்.
திட்டுறாரு மன்னர்.
ஆமா, சொன்னபடி கேள்.
ம்
தூதன் பரிந்து வரும் முன்னே, யார்? யமதூதர். தூதன் பரிந்து வரும் முன்னே அந்த இறைவனை நீ தேடி பற்றிக்கொள் சொல்லிட்டார். அப்ப இவ்வளவெல்லாம் அறிவுரை சொன்னாங்க. அதைத்தான் வள்ளுவ பெருந்தகை அவர்களும், அப்பா இந்த உலகத்துல நீ பொருளெல்லாம் சம்பாதிக்கலாம், பொருள் இல்லைன்னா உலகத்துல வாழ முடியாதப்பா.
ஆமாம், பொருளாருக்கு இவ்வுலகம் இல்லை,
ஆமா. அடுத்து இன்னொன்னு என்ன சொல்றாரு?
அருளாருக்கு அவ்வுலகம் இல்லை ஐயா.
அப்புறம் அந்த உலகம் எங்க இருக்கு?
அது யாரும் சொல்லல.
இல்லை, அப்படி இல்லாம சொல்லியிருக்க மாட்டார் அவர், பொய்யாமொழி புலவராஜே.
ஆமாம் ஆமாம்,
அப்ப இன்னொரு உலகம் இருக்கு, அந்த லோ உலகத்துக்கு பெயர் சொர்க்கம் என்று சொல்றார்.
இருக்கு.
சொல்லிட்டு அவ்வுலகத்துக்கு போறதுக்கு என்ன வேணும்னு கேட்கிறாருங்க?
அருள் வேணும்.
அருள் வேணும்னார்.
ம்
இப்போ உங்க வயசு என்ன?
எனக்கு முப்பது ஆகுதுங்க.
முப்பது வயசுல எவ்வளோ சொத்து சேர்த்திருக்கிறீங்க அப்படின்னா பொதுவாக சொல்லிடுவோம், எல்லாம் இவ்வளோ இவ்வளோ வீடு இதெல்லாம் இவ்வளோ இருக்குன்னு சொல்லிடலாம்ல. முப்பது வயதில் நீங்கள் எவ்வளோ அருளை சேர்த்து வச்சிருக்கிறீங்க? மொதல் அருள்னா என்ன தெரியணுமா இல்லையா? அருட்செல்வத்தை தெரியாமல் எப்படி சார் சம்பாதிக்கிறது?
சரிதான்.
அப்படி அந்த அருளை சம்பாதித்தால், அப்போ நீங்கள் சிங்கப்பூர் போகணும்னு கேட்குறீங்க என்கிட்ட வந்து, சார் சிங்கப்பூர் போகிறதுக்கு என்ன சார் வேணும்? சார் விசா பாஸ்போர்ட்டு எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்கிறேன். இவர் கிடக்கிறார் அப்படின்னு போனீங்கன்னா என்ன ஆகும்? பிடிச்சி அரெஸ்ட் பண்ணிடுவான்ல, சரியா?
ஆமாம் ஆமாம், சரிதான்.
அப்போ விசா பாஸ்போர்ட் எங்கே எடுக்கணும்?
முறையான தூதரகத்தில் போய் எடுக்கணும்.
எங்கே? இங்கே தான் எடுக்கணும். நீங்கள் அங்கே போய் எடுக்க முடியாது, இங்கே தான் எடுக்கணும்.
ஆமாம், இங்கே தான் எடுக்கணும்.
அதுபோல் வள்ளுவ பெருந்தகை அழகாக சொல்கிறார், நீ அந்த அருள்ங்கிற விசாவை இந்த உலகத்திலேயே சம்பாரிச்சாகணும், அங்கே போய் சம்பாதிக்க முடியாது. அப்படி நீங்கள் சம்பாதிக்க தவறிவிட்டால், நீ தவறிட்டியா அவ்வுலகம் போக முடியாது. அதுக்கு அடுத்த குறள் சொல்றார், அருள் சேர்ந்த நெஞ்சினருக்கில்லை இருள் சேர்ந்த இன்னா உலகம். இருள் என்றால் உங்களுக்கு புரியுது, இருள் சேர்ந்த இன்னா என்றார். இன்னா என்றால் நரக உலகம். இருள் சேர்ந்த இன்னா உலகம் புகுந்துருவப்பா. நரக உலகத்தில் இருட்டு உலகத்துக்கு போயிருவியாப்பா. நீ அருளை சேர்த்தா அவ்வுலகம் போகலாம், இருள் சேர்த்தினா என்ன உலகம்?
அதனால தான் அவங்க சொல்கிறாங்க, இன்னைக்கு இந்த உலகத்தில் எல்லாம் அது சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, அருட்செல்வமே செல்வம்ங்கிறார். அதை ஏகாரம் போட்டு சொல்றார். என்ன சொல்றார்? அருட்செல்வமே செல்வம். பொருட்செல்வம் பூரியார் கண்ணு மூல. ஒரு பைத்தியக்காரங்கிட்ட கூட லட்சக்கணக்கான சொத்து இருக்கு, அது செல்வம் அல்லடா அப்படிங்கிறார்.
ஆமாம்
செல்வம் என்று சொன்னால் அருட்செல்வம் தான். அதனால அருட்செல்வமே செல்வம் என்று சொன்னார்கள். இந்த செல்வத்தை ஒருவன் வயது வாழ்நாளில் சம்பாதித்துக் கொள்ள, சம்பாதிக்க தவறிட்டா இப்படி போயிடுவான்னு சொல்லிட்டார் இல்லையா?
ஆமாம்.
அப்ப ரெண்டு வித்தியாசம் தெரியுது நமக்கு. ஏதோ அவ்வுலகத்துக்கு போறதும் எல்லாம் தெரியுது.
ம் ம்.
அதே தான் அவ்வை பிராட்டியார் சொல்லும் பொழுது வானவர் நாடு வழி திறக்குங்கிறாங்க. கல்வி கற்றினா நீ அது போகலாங்கிறாரு.
எல்லா ஞானியும் சொல்லி வச்சிருக்காங்க.
ஆமா, அப்போ ஏதோ ஒன்று ஒன்று நிற்கிதுன்னு தெரியுது. இப்போ இந்த ஒரு காலகட்டத்தில் எங்களுக்கு எங்கள் குருபெருமான் அவர்கள் இந்த உலக வாழ்க்கையெல்லாம் வாழ்க்கையை நம்ம மதித்து மயங்காதீர். வள்ளல் பெருமான் சொல்றாங்க, வையகத்தீர் வானகத்தீர் நுமது வாழ்க்கையெல்லாம் வாழ்க்கையென மதித்து மயங்காதீர், உரு மரண வாதனையை தவிர்த்த வாழ்க்கையதே வாழ்க்கை. அப்போ மரணத்தை குறிச்சே எல்லா வேதங்களும் சொல், பைபிள் ஆகட்டும், அது குரான் ஆகட்டும், என்னங்க நீங்க எல்லா மதங்களுடைய இப்போ மெய்வழிச்சாலைன்னு எடுத்தீங்கன்னா எல்லா மத ஸ்தாபகர்களும் நாங்கள் அறுபத்தி ஒன்பது ஜாதிக்குல மக்கள் இங்கே இருக்கிறோம்.
ம். ஆமாம், எல்லாருமே இங்கே இருக்காங்க.
நீங்கள் ஒரு முஸ்லீமை வந்து சிவப்புல கட்ட வைக்க முடியாது, பூணூல் போட வைக்க முடியுமா? சிவப்புல இந்த பூணூல் போடுவாங்களா ஐயர் மாதிரி போட்டிருக்காங்களே, அதை அது எது மாற்றுது? அப்போ அந்த நூறுரூவா நோட்டு சின்னதாக தெரிஞ்ச மாதிரி அவங்களுக்கெல்லாம் இந்த உலக வாழ்க்கையும் மற்றதும் சின்னதாக தெரிஞ்சு இது பெருசாக தெரிஞ்சங்காட்டி தானே ஒருத்தன் வந்து அறிவோட ஏற்றுக்கணுமில்ல. வந்து படித்தவங்க படிக்காதவனாக இருந்தால் அது வேறு மேட்ரு, அவருக்கு படிக்காதவர் ஒன்றும் தெரியாதுன்னு சொல்லலாம்.
ஆமாம்,
இங்கே எல்லாம் ஐஏஎஸ்லேருந்து பெரிய பெரிய அதிகாரிகள் இருக்காங்க, டாக்டர்ஸ் அதிகமாக இருக்கிறாங்க. அப்படின்னா இதை இந்த இங்கே வந்து சொத்தை கொடுத்து இந்த காட்டுக்குள்ளே வந்து உட்காருன்னு சொல்ல முடியாது. கரண்டும் இல்லை, ஒன்றும் இல்லை. நாங்கள்லாம் வந்து அறுபத்தி எட்டில் இங்கே வரும்பொழுது பெரிய காடு, பெரிய வனாந்திரம். அப்போ இந்த காட்டுக்குள்ளே என்ன ஒரு ஒரு ஒன்று கிடைக்காம ஒருத்தர் வந்து அங்கே இருக்க முடியாதுங்க. நீங்கள் என்ன பணம் கொடுத்து வச்சிருந்தாலும் இருக்க முடியாது.
இருக்க முடியாது.
அப்போது இந்த உலகத்தில் கிடைக்காத ஒரு மெய்ப்பொருள் கிடைச்சதுனால தான் இந்த ஊரான ஊர் உயிர் பயிர் ஏற்றக்கூடிய ஒரு ஊரை உருவாக்கி அந்த சித்தர்கள் முத்தர்கள் எல்லாம் அடைந்தார்கள் எல்லாம் ஒரு நிலையை மாணிக்கவாசகர் குறி குறிப்பிடுகின்றார். அதாவது தன்னுடைய திருவாசகத்தில் அச்சோபதிகம்னு ஒரு பதிகத்தில் திருஞான தாழிசை என்ற ஒரு பகுதியில் அதை குறிப்பிடுறாங்க. அதாவது நீங்கள் இந்த உலகத்துக்கு வந்திருக்கிறீங்க தெரியுது, எங்கிருந்து வந்தீங்க? தாயின் வயிறை சொல்ல, இந்த உயிரானது எங்கிருந்து வந்தது?
இறைவன் கிட்ட இருந்து வந்துருக்கு.
எங் எங்கிருந்தோ வந்துருச்சு, மறுபடியும் எங்கே போக போகுது தெரியல.
திருப்பி அதே இடத்துக்கு தான் போகும்.
அது கன்ஃபார்மா?
ம், தெரியாது தெரியாது.
அங்கே தான் போக போகுதுன்னு கன்ஃபார்மா? ஆ, அதில் தான் தடுமாறுறோம். இப்போ அப்போது அந் அப்படி நீ வந்தது போகிறது ரெண்டுமே தெரியாமல் இருக்கும். சரி, பெரியோர்கள் எல்லாம் ஏதோ முக்தி அடைஞ்சான்னு பேசிக்கிறாங்க, அதை பற்றி ஏதாவது தெரிஞ்சுக்கிட்டோமா? அதனால் மாணிக்க வாசக பெருமான் சொல்கிறாங்க, செத்திடமும் பிறந்திடமும் ஒரு நாள் சாக போகிறோமே அதை பற்றியும், ஒரு நாள் பிறந்து வந்தோமே அதை பற்றியும், செத்திடமும் பிறந்திடமும் இனி சாகாதிருந்திடம்னார். இனி சாகாம ஒரு இடம் இருக்கே. இத்தனையும் அறியாதார் அறிவும் எவ்வறிவோ. திட்டுறார், ஏசுறார். ஏப்பா இதுக்குத்தானே உனக்கு அறிவை கொடுத்தது, திங்கறக்கும் தூங்குறக்கும் புள்ளக்குட்டி பெத்துக்கிறதுக்கு அறிவு தேவையில்லையே, அஞ்சறிவு போதுமே. உனக்கு அறிவு கொடுத்ததே, நீ எங்கிருந்து வந்த, நீ எங்க போற இல்லையா? அப்போ போகக்கூடிய இடம் அந்த அருட்செல்வத்தை பெற்ற நாம் அந்த நன்னிலையை அடைய முடியுமா என்பதுக்குத்தான் மனிதனுக்கு அந்த ஆறாவது அறிவுங்கிற சிறப்பு, அந்த மாணிக்க அறிவை நமக்கு இறைவன் படைத்தான். அழிஞ்சு போறது இல்லைங்க. அதாவது பெரியோர்களுக்கும் நமக்கு என்ன வித்தியாசம்னா, இந்த கல்வியினுடைய பயன் சொல்ற இறைவன் அடைஞ்சிட்டாங்கன்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, செத்தா கொஞ்ச நேரத்தில் விரைச்சிரும், உப்பிரும், நாரிரும், முடிஞ்சிருச்சு. சரியா? ஆனால் சித்தர்கள் அடைந்த நிலையை அடையணும்னு சொன்னால் இன்றைக்கி அவங்க மண்ணிலையெல்லாம் உயிரோடு இருக்காங்க, அவங்க உடம்பெல்லாம் அழியாமல் இருக்குன்னு நம்ம பேசுகிறோம். அந்த நிலையை அடையணும்னு சொன்னால் இந்த மெய்க்கல்வி அவசியம். இந்த மெய்க்கல்விக்கு யார் கற்றுக் கொடுப்பாங்கன்னா அந்த குருநாதர் அவசியம். சும்மா யார் வேணாலும் கற்றுக் கொடுக்கலாம் முடியாது. அப்போ எல்லா வேதங்களும் இப்போ புரிய வைக்கணும் அப்படின்னு சும்மா விளையாட்டை சொல்லி பேசிட முடியாதே. அப்போ இது எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு meivazhi தான் எங்களுக்கு வந்து இந்த மெய்வழிச்சாலைக்கு நாங்கள் வந்தோம். என் தகப்பனார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் நாங்கள் எல்லாம் இங்கே குடும்பத்தோடு நாங்கள் வந்தோம். இந்த மெய்வழியில் என்னென்னா அந்த கல்வியினுடைய பயனை கற்றுத்தந்து அதை அடையக்கூடிய ஒரு கல்வியாக எங்களுக்கு ஆக்கி வைத்து meivazhi பிரம்ம பிரகாச மெய்வழிச்சாலை ஆண்டவர்கள் எங்களையெல்லாம் ஆட்கொண்டார்கள். இன்னும் வருகின்றவர்களையும் ஆட்கொண்டு கொண்டு இருக்கின்றார்கள். இந்த உலக மக்களெல்லாம் உய்ய வேண்டும் என்பதுதான் என் எங்கள் குருபெருமானுடைய ஆசை. அது உலக மக்கள் உங்களை போன்றவர்களெல்லாம் இந்த இந்த செயலை வெளி உலகத்துக்கு கொண்டு வரும் பொழுது எங்களுடைய உண்மையான செயல். இப்போ இன்றைக்கி எத்தனையோ சாமியார்கள் இருக்காங்க, நான் யாரும் கிரிட்டிசைஸ் எல்லாம் சொல்ல, ஒவ்வொரு ஒவ்வொரு வழியில் போகலாம். ஆனால் எங்களது சத்தியம், எங்களது உண்மையானது அப்படின்னு நாங்கள் ஆணித்தரமாக சொல்லலாமே, ஒன்றும் ஏமாத்த இல்லவே. அப்போது ஒரு ஒரு முக்தி நிலையை அடையிறதுன்னு அந்த உலகத்தில் என்னன்னு தெரியாதே. இந்த முக்தி நிலையை அடைஞ்சா அவங்க எவ்வளோ நேரம், அதுதான் வள்ளுவ நாயனார் சொன்னார், ஒருவனுக்கு சாவு எப்படி இருக்க வேண்டும் என்றால், ஒருவனுக்கு ச செத்து போயிடறான், அவன் எப்படி இருக்கணும்னு ஒரு உதாரணம் கொடுக்குறார். உறங்குவது போலும் சாக்காடுன்னார். எப்படிங்க? அவன் தாங்க தூங்கிக்கிட்டு இருக்கான் ஐயா, அவனை எழுப்பி விடுங்கய்யா அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கணுமா சாவு?
உறங்குவது போலும் சாக்காடு.
இங்கே விரைச்சி வாயெல்லாம் கட்டி கையெல்லாம் கட்டி பஞ்சை வச்சு அடைக்க அதல்ல, அது சாவு. எது? உறங்குவது போலும் சாக்காடுனாங்க. அடுத்தது சொன்னார், உளதாகும் சாக்காடுனார். அந்த ஜீவனானது உள்ள அடங்கணும், வெளியே போயிடுறதில்ல. அப்படி அடங்கினால் அந்த மண்ணில் அதை வித்து வைத்தாலும் அந்த மண்ணுக்கு தீண்டாது. எவ்வளோ நாள் போட்டிருந்தீங்கனாலும் கை கால் விரைக்காது, உயிர் உள்ளே இருக்குது, வெளியே போகலை, பிரியலை. பிரிஞ்சதுன்னு சொன்னால் எல்லாம் ஒம்பது வாசல்லையும் ஜலம் வந்துடும், குளிப்பாட்டணும், நாத்தம் எடுத்துரும், உப்பிரும் இல்லையா, விரைச்சி போயிடும். இதெல்லாம் நீங்கள் எத்தனை இங்கே இருந்தாலும் பார்க்கலாம்.
இந்த அதிசய செயலை கண்டுதான் இவ்வளோ மக்களும் இன்னைக்கு மெய்வழியினுடைய அந்த செயலை கண்டு எல்லாம் வந்து வணங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த அருளாள பெருமான் அவர்கள் வருகின்றவர்களுக்கெல்லாம் ஆசி வழங்கி, அவர்களை நம்பி வந்தவர்களுக்கெல்லாம் இந்த அருளை வழங்கி அவ்வுலகத்துக்கு உண்டான பெரிய செயலை எங்கள் குருபெருமான் அவர்கள், எங்களுடைய பிரம்ம பிரகாச மெய்வழிச்சாலை ஆண்டவர்கள் இதை செய்து அருளி கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் அனைவரும் பெற்றிருக்கிறோம். இன்னும் வருகின்ற மக்களும் இதை பெறலாம். அனைவருக்கும் இது ஒரு சொந்தமானது. ஒவ்வொரு உயிருக்கும் இது சொந்தமானது. சும்மா பேசிட்டு போகிறதல்ல, இது ஒவ்வொரு உயிருக்கும் இது தேவையானது. யானோ செத்து போயிடலான்னு அழிஞ்சு போயிடலான்னு நினைப்பானா? வாழணும், இறைவன் அடையணும்.
ஆமாம், வாழணும்.
எத்தனை குறிக்கோள் இருக்கும். அது ஒரு ஆச்சரியம். இந்த மெய்வழிச்சாலை நீங்கள் வந்து பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம ஊர்ல எல்லாம் ஒரு ஸ்ட்ரீட்டில் எடுத்துக்கிட்டால் ஒருத்தர் வீட்டில் தண்ணி போடுவாங்க, ஒருத்தர் வீட்டில் கறி சாப்பிடுவாங்க, ஒருத்தர் பீடி சிகரெட் குடிப்பாங்க. ஒரு ஸ்ட்ரீட்டில் ஒரு குடும்பத்திலேயே இருக்கா இல்லையா? இவ்வளோ பெரிய ஊரை உண்டாக்கி அறுபத்தி ஒன்பது ஜாதிக்குள்ள மக்களை, பல ஆயிரக்கணக்கான மக்களை உருவாக்கி, இதெல்லாம் இல்லாமல் ஒரு ஊரை உருவாக்கியிருக்காங்கன்னா
இதுவே ஒரு பெரிய புரட்சியாச்சு.
என்னங்க? ஜ இன்னைக்கு ஜாதி ஜாதின்னு பேசலாங்க. திருமூலர் சொல்றார், ஒன்றே குலம் ஒருவனே தேவன். வார்த்தையில சொல்றதில்ல, செயலில் நடக்கணும். இன்னைக்கு ஆக்க முடியுமா? நீங்க யாருங்க? செட்டியார். நீங்க யாரு? முதலியார். அவர் கவுண்டரு, நான் கவுண்டரு. இப்படி எல்லாத்தையும் ஒன்றாக்க முடியுமா? ஆக்கலாம், அது முடியாது. கல்யாணம் பண்ண முடியுமா? செட்டியார் வீட்டில் நான் கவுண்டர் கல்யாணம் பண்ணுவேனா? முதலியார் வீட்டில் பண்ணுவேனா? ஐயர் வீட்டில் பண்ணுவேனா? ஐயர் முஸ்லீம் வீட்டில் பண்ணுவேனா? போய் பாருங்க, நீங்கள் நம்ப மாட்டீங்க. அந்த பத்திரிக்கை எடுத்து பாருங்க, சாட்சி இருக்கு. நூற்றாண்டு காலமாக நடந்து கொண்டிருக்கின்ற இந்த கிராமமானது இன்னைக்கு உலக புகழ் பெற்று இப்போ தான் ஒவ்வொருத்தரும் எங்கெங்கேயோ போய் ஏமாந்து தெரிஞ்சு இப்படி ஒன்று இருக்கிறதே எங்களுக்கு தெரியாமல் போச்சே அப்படின்னு வரக்கூடிய. ஏன்னா பெரிய கடலில் ஒரு ஊசி புதைந்திருக்கிற மாதிரி இருக்குது. மிகப்பெரிய கடல், அதில் ஒரு ஊசி தான் தெரியுமா? அதுபோல் இந்த meivazhi ஒரு கிராமத்துக்குள்ளே இருக்கனால தெரியல உலக மக்களுக்கு. ஆனால் ஒரு நாள் உலக மக்கள் எல்லாம் இந்த மெய்வழியை விட்டால் வேறு வழி இருந்து வருகின்ற காலம் இருக்கின்றது. கண்டிப்பாக வர வேண்டும். அனைவரும் இதை பெற வேண்டும். என்னுடைய சந்தோஷம்,
மெய்க்கல்வி பொய்க்கல்வியை பற்றி நிறைய தெளிவு கொடுத்தீங்க. மெய்வழிச்சாலையில் என்ன மாதிரியான கல்வி முறை சொல்கிறாங்கன்னு சொன்னீங்க. இன்னும் நிறைய பேர் அதை கற்றுக்கணும்னு நினைக்கிறேன். நன்றி.
ரொம்ப சந்தோஷம்.